திருச்சி மாநகரில் பிரம்மாண்டமான டவுன்ஷிப் கிறிஸ்டல் பாரடைஸ் திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தில் இருந்து விராலிமலை செல்லும் ரோட்டில் டோன் பிளாசா மற்றும் திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து அழகிய வீடு மற்றும் வீட்டுமனைகள் அமைச்சிருக்காங்க டிடி மற்றும் மற்றும் அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகள் விற்பனைக்கு சதுர அடி ஆயிரத்தி இருநூறு முதல் இரண்டாயிரத்தி நானூறு சதுர அடி வரை உங்கள் பட்ஜெட்டிற்கேற்ப திருத்து தரப்படும் பேங்க் லோன் வசதியும் செஞ்சு கொடுக்கறாங்க நம்ம மனை நூறு மீட்டர்லேயே என்ஹெச் காலேஜ் மற்றும் தொழிற்சாலை நிறைந்த வளர்ச்சியடைந்த பகுதிகளுக்கு மத்தியில் இருக்கிறதுனால இந்த சைட்டுக்கு அதிக அளவு போட்டி நிகழும் முன் வருபவருக்கு அதிக அளவு லாபம் காண வாய்ப்பும் உள்ளது உங்கள் முதலீட்டிற்கான சரியான இடம் நம்ம கிறிஸ்டல் பாரடைஸ் தாங்க மனையின் சிறப்பம்சங்கள் காம்பவுண்ட் பால் ட்வெண்ட்டி ஃபைவ் ஃபீட் போர்வெல் வாட்டர் ஃபெசிலிட்டி தரமான ட்ரைனேஜ் சிஸ்டம் ஈபி போஸ்ட் லைன் ஸ்ட்ரீட் லைட்ஸ் குழந்தைகள் விளையாட கிட்ஸ் ப்ளே ஏரியா முப்பத்தி மூன்று மற்றும் அடி கார்க்ரீட் தார் ரூம் அமைச்சிருக்காங்க மனைக்கு அருகிலேயே திருச்சி டூ மதுரை தேசிய நெடுஞ்சாலை பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் பவர் கிரிட் ஐடிசி குளோமல் டிவிஎஸ் நிறுவனம் எஸ்எஃப்எஸ் பப்ளிக் பள்ளி பேட்டிக் உயர்நிலை பள்ளி இந்தியன் இன்ஸ்டிட்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ருச்சி அரசு பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரி வெல்கார் இன்டர்நேஷனல் மருத்துவமனை இப்படி எல்லாமே அமைஞ்சிருக்கு நம்ம கிறிஸ்டல் பாரடைஸில் உங்க கனவு மனை அமைக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்